காசா மக்களுக்கு எதிரான கொடூரமான தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து வரக்கூடிய நிலையில் காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைதிகளின் நிலை என்பது அதைவிட மிகவும் மோசமான ஒன்றாக இருக்கின்றது. அது சம்பந்தமாக தற்போது வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் சாதாரண இலகிய மனம் படைத்தவர்களின் இதயத்தை நொறுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. அது சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேல் சிறையில் ஒன்பதாயிரம் பாலஸ்தீனியர்கள் அடைத்து வைக்கப்படுகின்றார்கள். இவற்றில் சில நூறு பேரை தவிர பெரும்பாலானவர்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க தடுப்பு காவலில் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி தடுப்பு காவலில் சிறை வைக்கப்பட்டிருப்பவர்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் தான் தற்போது வெளிவந்திருக்கின்றன. அண்மையில் இஸ்ரேல் சிறையில் இருந்து ஐம்பத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இதில் மிக முக்கியமானவர் காசா அல் சிஃபா மருத்துவனுடைய மருத்துவர் அல் சலாமியா. இவர் சர்வதேச ஊடகங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டி உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு மருத்துவர் என்று கூட பார்க்காமல் என்னை மிக மோசமாக நடத்தினார்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையாக சித்திரவதைகளை செய்தார்கள். தினந்தோறும் தாக்குதல் நடத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சிறை அதிகாரிகள் தன்னுடைய விரலை உடைத்ததாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களே கைதிகளை தாக்கக்கூடிய ஒரு நிலை அங்கு இருந்திருக்கின்றது. தினமும் சாப்பிடுவதற்கு ஒரு டம்ளரில் அரிசி, ஒரு தக்காளி அல்லது ஒரு வெள்ளரிக்காய், இதுதான் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சில நேரம் பிரெட் ஒன்றை உணவாக கொடுத்திருக்கின்றார்கள். காரணமே இல்லாமல் தாக்குதல்கள் நாள்தோறும் நீடித்திருக்கின்றன. எந்த அளவிற்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, காவல்துறையினர் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அந்த தடி, அந்த தடியின் மூலம் தினந்தோறும் தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு அது எக்ஸ்ட்ரீமா போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, விசாரணை அதிகாரிகள் சில நேரங்களில் நாய்களை வைத்து அவர்கள் பழக்க அவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த நாய்களை வைத்து தன்னுடைய மருத்துவர் அவர் சொல்றார், தன்னுடைய ஆணுறுப்பை அவர்கள் அந்த நாய்களை வைத்து சேதப்படுத்தினார்கள், நாய்களை வைத்து கடிக்க வைத்து சித்திரவதை செய்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை மருத்துவ உலகத்தினரிடையே ஏற்படுத்தி இருக்கு. இந்த சூழ்நிலையில் தி ஒயர் இணையதளம் பாலஸ்தீன கைதிகள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் பற்றி ஒரு கட்டுரையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த கட்டுரையில் முகமது அரபி என்கின்ற பாலஸ்தீன பத்திரிகையாளர் இஸ்ரேல் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அனுபவித்த கொடுமைகளை அவரது வழக்கறிஞர், பாலஸ்தீன வழக்கறிஞர் காலித் என்பவர் வெளியிட்டிருக்கின்றார். இதைத்தான் அவர்கள் கட்டுரைகளாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த கைதி முகமது அரபி என்பவர் ஒரு பத்திரிகையாளர். அவர் எந்த விதமான காரணமுமே சொல்லாமல் இஸ்ரேல் படைகளால் கைது செய்யப்பட்டு தி நெகவ் அப்படிங்கிற ஒரு பாலைவனம், இஸ்ரேல் பாலைவனம், அங்கு வந்து ஒரு சிறைச்சாலை அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இந்த சிறைச்சாலை எவ்வளவு கொடூரமானது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அபு ஹரீப் சிறைச்சாலை, அதே போல குவாண்டனாமோ சிறைச்சாலை, இதற்கு இணையான ஒரு மிக கொடூரமான சிறைச்சாலை தான் இஸ்ரேலினுடைய இந்த நெகவ் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை என்கின்ற விவரத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அவரை கைது செய்து என்ன செய்திருக்காங்கன்னா, பல நாட்களாக கை கையை பின்புறமாக கட்டியிருக்கின்றார்கள், கால்களை கட்டியிருக்கின்றார்கள். படுப்பதற்கு கட்டாந்தரை, எந்த விதமான விரிப்புகளும் இல்லாத கட்டாந்தரையில் அவர் படுக்க அமர்த்தப்பட்டிருக்கின்றார். அங்கு வந்து நிறைய புறாக்களை அவர்கள் வளர்த்திருக்கிறார். அந்த புறாக்களினுடைய எச்சம் காரணமாக மிகப்பெரிய துர்நாற்றம் அங்கு வீசிக்கொண்டிருக்கின்றது.
அந்த இடத்தை அவர்கள் சுத்தப்படுத்த தயாராக இல்லை. அதே போல அந்த எச்சங்கள் மூலம் நோய் பரவி அதன் மூலம் கைதிகள் பாதிக்கப்பட்டாலும் அதற்கான சிகிச்சைகளையும் அவர்கள் வழங்க தயாராக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான நிலையில் அவர் அங்கு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். குளிப்பதற்கு வாரத்திற்கு ஒரு முறை அனுமதித்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரு நிமிடத்திற்குள் குளித்து விட்டு வர வேண்டும். ஒரு நிமிடத்திற்கு மேல ஆச்சு அப்படின்னா அந்த கைதிகளை மிக கொடூரமான வகையில் அடித்து சித்திரவதை செய்திருக்கின்றார்கள். அதே போல வெயில் மற்றும் மழையில் நிற்க வைத்து சித்திரவதை செய்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பல கைதிகள் அந்த வாரத்திற்கு ஒரு முறை குளிப்பதற்கு கூட நாங்கள் தயாராக இல்லை, நாங்கள் அறைகளிலே இருந்து கொள்கின்றோம் சொல்லக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார். கைதிகள் விவகாரத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான விஷயம், கைகளை பின்புறமாக கட்டுவதன் மூலம் இரத்த கட்டு ஏற்பட்டு பல கைதிகளுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு சிலருடைய கைகள் துண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிறைச்சாலையில் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய கைதிகளுக்கு முறையான சிகிச்சைகள் அங்கு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாகவும் பலருடைய கை மற்றும் கால்கள் அங்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களோ அல்லது காவலர்களோ யாருமே தங்களது தொழில் முறை அடையாளங்களை அங்கு வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அதாவது கொள்ளை கூட்டத்தினர் போல அவர்கள் தங்களது முகத்தை மாஸ்க் போட்டு மறைத்துக் கொள்வார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா இவர்கள் செய்யக்கூடிய இந்த மனித உரிமை மீறல்கள் எல்லாம் அடையாளம் காணப்பட்டு விடக்கூடாது. அந்த மருத்துவரின் பெயரோ செவிலியரின் பெயரோ காவலரின் பெயரோ யாருக்கும் தெரிந்து விடக்கூடாது. இதன் மூலமாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகளிடம் புகார் ஏதாவது எழுந்தால் அதற்காக தண்டனையை அனுபவிக்க வேண்டும், அல்லது ஹமாஸ் போன்ற அமைப்பினரிடம் சிக்கிக்கொண்டால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவர்கள் அடையாளத்தை ஏற்படுத்தாமல் ஒரு கொள்ளை கூட்டத்தினரை போல அந்த சிறைச்சாலைகளை அவர்கள் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்கிற தகவல் தெரிய வந்திருக்கின்றது. இதற்கும் இந்த நெகவ் என்கின்ற இந்த சிறைச்சாலை என்பது விசாரணை கைதிகளை விசாரணை செய்வதற்கான ஒரு சிறைச்சாலை. இது வந்து ஹமாஸ் அமைப்பினரை விசாரிப்பதற்கென்று தனியான சிறைச்சாலைகள் இருக்கின்றன. அவர்களை அடைத்து வைப்பதற்கு என்பது தனியான இடங்கள் இருக்கின்றன. இது வந்து ஹமாஸ் அமைப்பினுடைய எந்த விதமான தொடர்பும் இல்லாத சாதாரண அப்பாவிகள், சிறுவர்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், இவர்களுக்கு தான் இவ்வளவு கொடுமைகளும் அநியாயங்களும் அத்துமீறல்களும் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் ஹமாஸ் அமைப்பினருக்கு எவ்வளவு பெரிய கொடூரங்களை இவர்கள் அரங்கேற்றுவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போது ஹமாஸ் அமைப்பினரும் இது பற்றிய கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த சிறை கைதிகள் அனுபவிக்கிற கொடுமைகள் பற்றி ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய கைதிகள், இஸ்ரேலா இஸ்ரேலிலிருந்து நாங்கள் பிடித்து வந்த கைதிகள் யாராவது ஒருவராவது எங்கள் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்திருக்கின்றார்களா? எங்கள் மீது ஏதாவது ஒரு மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்தி இருக்கின்றார்களா? எங்களுக்கு உணவு இல்லை என்றாலும் கூட கைதிகளுக்கு நாங்கள் உணவு கொடுத்திருக்கின்றோம். கைதிகளை மிக மரியாதையான முறையில் நடத்தியிருக்கின்றோம். கைதிகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை கொடுத்திருக்கின்றோம். பா எங்களது சக பாலஸ்தீனியர்களை நாங்கள் பாதுகாக்க முடியாவிட்டாலும் கூட உங்கள் கைதிகளை நாங்கள் பாதுகாத்து பத்திரமாக அனுப்பி வைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது பாலஸ்தீனியர்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துகின்றீர்கள். இதே போன்ற கொடுமையை இஸ்ரேல் கைதிகளுக்கு நாங்கள் ஏற்படுத்தினால் உங்கள் நிலை என்னவாகும் அப்படி என்கின்ற கேள்விகளெல்லாம் அவர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதற்கு அவர்கள் சொன்ன மிக முக்கியமான காரணம், இஸ்ரேல் சிறைகளில் சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை விடுவிக்க வேண்டும், அதற்காகத்தான் இஸ்ரேலியர்களை பலரை நாங்கள் கைதிகளாக பிடித்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு பக்கம் காசா என்கின்ற திறந்தவெளி சிறைச்சாலையில் நாள்தோறும் பெண்கள், குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இஸ்ரேல் சிறையிலும் பாலஸ்தீனியர்களுக்கு நிம்மதி இல்லை. மிக கொடு கொடுமையான கொடூரங்கள் அங்கு அரங்கேற்றப்படுகின்றன என்கின்ற தகவல்கள் மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. இது சம்பந்தமான தகவல்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.